ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல கையடை படலத்துல 19வது பாடல் பார்க்க போறோம். கொடுத்த மைந்தரை கொண்டு சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டு இனிது வாழ்த்தி மேலெடுத்த வேள்வி போய் முடித்தும் நாம் எனா நடத்தல் மேயினான் நவை கண் நீங்கினான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கொடுத்த மைந்தரை கொண்டு, தயரதன் கொடுத்த பிள்ளைகள் இருவரையும் ஏற்றுக்கொண்டு, முந்து சிந்தை எடுத்த சீற்றம் விட்டு, முன்னர் மனத்தில் ஏறிய கோபத்தை விட்டு, இனிது வாழ்த்தி மன்னனை இனிதே வாழ்த்தி மேலெடுத்து வேள்வி போய் முடித்தும் நாம் என இனிமேல் சென்று தொடங்கிய வேள்வியை நாம் முடிப்போம் என்று நவைக்கண் நீங்கினான் நடத்தல் மேயினான். குற்றம் நீங்கிய முனிவனாகிய விஸ்வாமித்ரன் புறப்படல் ஆனான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல கொடுத்த மைந்தரை அப்படின்னு வர்ற இடத்துல கொடுத்த அப்படிங்கிறது அடைக்கலமாக கொடுத்த அப்படிங்கிற பொருள். எப்படி நம்ம போன பாட்டு, அதாவது 330வது பாடல்ல குருவின் வாசகம் கொண்டு கொற்றவன் திருவின் கேள்வனை கொணர்மின் சென்று என வருக என்றனன் என்னலோடும் வந்து அருகு சார்ந்தனன் அறிவின் உம்பரான் அப்படிங்கிற பாட்டுல குருவின் வாசகம் கொண்டு அப்படிங்கிறதுல குருவின் வாசகம் ஏற்றுக்கொண்டு அப்படின்னு பாக்குறோம்ல, அந்த மாதிரி இந்த பாட்டுலயும் கொடுத்த மைந்தரை கொண்டு அப்படின்னா அடைக்கலமாக கொடுத்த மைந்தர்களை பிள்ளைகளை ஏற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அப்படின்ற பொருள் தான். அதே மாதிரி முந்து சிந்தை எடுத்த சீற்றம் விட்டு அப்படின்னு வர்ற இடத்துல முந்து அப்படிங்கிறது முன் அப்படிங்கிற சொல்லுடைய மருவு. அதாவது மருவு சொல் அப்படின்னா என்னன்னா ஒரு சொல் வேற ஒன்றாக மருவி வருவது. எப்படி திணையில வந்து உயர்திணை அஃறிணை அப்படின்னு இருக்கோ, எப்படி இடம்ல வந்து மூன்று இடங்கள் தன்மை படம் இது தன்மை முன்னிலை படர்க்கை அப்படின்னு இருக்கோ, அந்த மாதிரி வழக்குல இரண்டு வழக்கு இருக்கு, இயல்பு தகுதி அப்படின்னு. அந்த இயல்பு வழக்குல மூன்றா பிரிச்சிருக்காங்க இலக்கணத்துல. அதாவது மருவு, இலக்கணமுடையன, இலக்கண போலி அப்படின்னு. அந்த தொல்காப்பிய நூற்பா படிக்கிறேன் கேளுங்க. அதாவது சொல்லதிகாரத்துல பெயரியல்ல வரும். அவற்றுள் இயல்பு மருவு இலக்கணமுடையன இலக்கண போலி என்மனார் கற்றுணர்ந்தோரே அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா. அதுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, மருவி வரக்கூடிய சொற்கள். இப்போ உதாரணத்துக்கு இது அருமை கூட்டல் மருந்து கூட்டல் பிள்ளை அப்படிங்கிறத அருமையான மருந்தாக இருக்கக்கூடிய பிள்ளை அப்படிங்கிறத அருமந்த பிள்ளை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த மாதிரி மருவி வர்றது. பெயர் சொல்லணும்னா இப்போ கோயம்புத்தூர் அப்படிங்கிறத கோவைன்னு சொல்றோம், புதுச்சேரி அப்படிங்கிறத புதுவை அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே மருவி வழங்கக்கூடிய சொற்கள் தான். அந்த மாதிரி இலக்கணமோடையே சேர்ந்து மாறி வரும். இப்போ உதாரணத்துக்கு சோழ நாடு அப்படிங்கிறத சோநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது சோழன் கூட்டல் நாடு, சோழ நாடு, அதை சோநாடு அப்படின்னு. நகரம் நகரமாக மாறுது. இது வந்து இலக்கணத்தோட மருவி, இலக்கணத்தோடைய வழக்கு மாறி வருது. இலக்கணம் மாதிரி வரும், ஆனா அதுல தமிழ் இலக்கணமே பயன்படாது. அதுல வந்து பொருத்த முடியாது. அப்படி இருக்கக்கூடியதை இலக்கண போலின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா இப்ப மரம் கூட்டல் அடி அப்படிங்கிறத மரத்தடி அப்படின்னு தானே சொல்லணும். அத மராடி, மராடி, மரம் கூட்டல் அடி மராடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மராடின்னு வர்றது வந்து இலக்கண போலி. எதுக்கு இதை சொல்ல வரேன், இந்த மாதிரி மூன்றாக மருவுச்சொல், இலக்கணமுடையவை, இலக்கணம் இல்லாதன அப்படின்னு இயல்பு வழக்கு மூன்றாக இருக்குல்ல. அதுல இந்த முந்து அப்படிங்கிற சொல் எப்படி வந்ததுன்னா, முன் அப்படிங்கிறது தான். அவனை போய் முந்து, ஓட்டப்பந்தயத்துல முந்து அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு முன்னாடி போகணும் தானே அர்த்தம். அதனால இந்த முன் அப்படிங்கிறது மருவி முந்துன்னு வந்திருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அது எதுக்கு இதை புரியணும்னா, சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டு அப்படின்னு சொல்றாரு கம்பர். என்ன முன்ன அதை நம்ம அர்த்தம் பார்க்கும்போது என்ன பார்த்தோம், முன்னர் மனத்தில் ஏறிய கோபத்தை விட்டு. ஏன்னா அவர் முன்னாடி கடுங்கோபத்துல அசையும் பொருள் நிற்கவும் நிற்கும் பொருள் அசையும் அப்படிங்கிற விதத்துல நம்ம பார்த்தோமே, அந்த மாதிரி உள்ள சீற்றம் அப்படின்னு. இதுல நான் ஏற்கனவே இதுல ஆத்திச்சூடியில ரெண்டு விதமா இது ஆறுவது சினம் அப்படின்னு சொல்ற இடத்துல சினம்னா என்ன அப்படிங்கிறத விவரிச்சிருப்பேன். இது ஆர்வம் இருக்கிறவங்க அந்த காணொலியையும் போய் பாருங்க. நான் மேலோட்டமா இங்க சொல்றேன். அதாவது நம்ம கோபத்துல என்னென்ன மாதிரியாக இந்த சினம்ங்கிறது என்னென்ன மாதிரிலாம் நம்ம வார்த்தை பயன்படுத்துவோம் அப்படின்னா, கோபம், சீற்றம், குரோதம், அகங்காரம், ஆத்திரம், ரௌத்ரம், இது எல்லாமே கோபம்தான். ஆனா கோபத்தினுடைய வேறு வேறு பரிணாமங்கள். இப்ப உதாரணத்துக்கு சினம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு வந்து உஷ்ணம்னு அர்த்தம். எப்படி நான் இப்ப சொன்ன பெயர்கள் என்ன கோபமா வேணாலும் இருக்கட்டும், அதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை உடம்புல இருக்கிற உஷ்ணம் ஏறுறது தான். அதனால சினம் அப்படிங்கிறது உஷ்ணத்தை குறிக்கக்கூடிய ஒரு இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு வார்த்தை. இதுல கோபம் அப்படிங்கிறது, கோபம் அது சினம், கோபங்கிறதும் சினம் தான். ஆனா அந்த கோபத்தின் உள்ளூர ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா காதல், காமம், இதன் காரணமாக எழக்கூடிய ஒரு ஆசை, இதன் காரணமாக எழக்கூடிய ஒரு வெறி. இப்ப எனக்கு ஒரு பற்று, மொழிப்பற்று இருக்கு. யாராவது தமிழை வந்து மட்டமா பேசினாங்கன்னா எனக்கு கோபம் வருது. அப்படின்னா என்ன, எனக்கு மொழி மேல இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக அதை யாரோ அசிங்கப்படுத்துறாங்க பொழுது எழும்பக்கூடிய வெறியை நம்ம கோபம்னு சொல்றோம்.
அதே மாதிரி குரோதம். குரோதம்னா பழிவாங்கும் உணர்ச்சியோட கூடிய கோபம், அதுதான் குரோதம். அகங்காரம் அப்படின்னா இது ஆங்காரம், நம்ம தமிழ்னா ஆங்காரம் அப்படின்னு சொல்லுவோம். அது சமஸ்கிருதத்துல அகங்காரம் அப்படிங்கிற சொல்லுல இருந்து வந்தது. அகம் அப்படின்னாலே உள்ளூர இருக்கக்கூடிய அப்படின்னு. அப்போ அங்க வந்து ஈகோ டச் ஆச்சுன்னா, அதாவது எனக்குன்னு இருக்கு, நான் என்னுடையது அப்படின்னு இருக்கக்கூடிய செருக்கு, அதுல வந்து யாராவது ஏதாவது ஒரு ஆபத்து வந்ததுன்னாலோ, அல்லது அதை வந்து யாராவது ஒரு ஒரு என்ன சொல்றது, எனக்கு துன்பம் விளைவிக்கும் விதமாக யாராவது பேசுனாங்கன்னா அப்ப எழக்கூடிய கோபத்துக்கு பேர் அகங்காரம். ஏன்னா என்னுடைய அகங்காரம் அதுல அந்த ஈகோவின் காரணமாக எனக்கு கோபம் வருது. அதே மாதிரி ஆத்திரம், நம்ம ஆத்திரம்ங்கிறதே கோபத்தின் காரணமாக எழக்கூடிய ஒரு செயல்பாடையும் சேர்த்து குறிக்கும். அதனாலதான் நம்ம ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்லுவோம். அந்த பழமொழி ஏன் வந்தது அப்படின்னா, எனக்கு வெறும் ஆத்திரம்ங்கிறது வேற கோபத்தை மட்டும் குறிக்கல, கோபத்துல நான் எதையோ பண்ணிடுறேன், அந்த செயலையும் சேர்த்து குறிக்குது. அந்த செயல் வந்து முக்காவாசி முட்டாத்தனமா தான் இருக்கும் அப்படிங்கறதுனால ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்ற சொல்றோம். இதை தவிர ரௌத்ரம் அப்படின்னு இருக்கு. அது என்னன்னா, இப்ப ருத்ரனின் இது ரௌத்தரி, அது அதாவது ராத்திரி வேளையில தான் வந்து விஷமுள்ள மிருகங்கள் வேட்டையாடக்கூடியது. நிறைய பகல்லையும் வேட்டையாடும், ஆனா ராத்திரியில தான் ரொம்ப உக்கிரமா இருக்கும். அதனாலதான் அந்த ராத்திரி பொழுது ராட்சசர்களின் நடமாடக்கூடிய ஒரு சமயம். அப்பதான் அவங்களுக்கு வந்து கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து தலை தூக்கக்கூடிய நேரம் இரவாக இருக்கும். ஏன்னா நேர்பதம் எதிர்ப்பதம், ஒளிக்கு நேர் எதிர்ப்பதம் இருள் தானே. இருள்ல தான் கெட்ட விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு துணிச்சலும் வரும். அதனால அந்த மாதிரியான ஒரு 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 என்ன சொல்றது, அந்த அதனாலதான் அந்த சமயத்துல ரௌத்ரம், ரௌத்தரி அப்படிங்கறதான் நம்ம ராத்திரின்னு சொல்றோம். ராத்திரி வேலை அப்படின்னு சொல்றோம்ல, அது ரௌத்தரி மேலோங்கி இருக்கக்கூடிய வேலை அப்படின்னு அர்த்தம். அந்த ரௌத்ரம்ங்கிறதுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டா அதன் காரணமாக எழக்கூடிய ஒரு கோபம். இப்ப யார், நான் இப்ப சாதாரணமா ஒரு சாலையில போய் கொண்டு இருக்கேன், அப்ப எய்தாப்புல வேற ஒருத்தனை போட்டு 4 பேர் போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ வந்து இல்ல ஆறுவது சினம்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க, அதனால நான் கோவப்படக்கூடாது, அதனால அப்படியே எனக்கு என்னன்னு போகணும்னு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அந்த இடத்துல ஒரு அநீதி, அந்த இடத்துல அவன் தப்பு பண்ணல, அவனை போட்டு 4 பேர் அடியை சாத்துறாங்கன்னா அப்போ அவனுக்கு நினைக்கக்கூடிய அநீதியை பார்த்துட்டு சும்மா போகணும்னு சொல்லல. அந்த இடத்துல ரௌத்ரத்தை பழகுன்னு பாரதியார் சொல்றாரு. அதனாலதான் ரௌத்ரம், அவர் சினம் பழகு கோபம் பழகுன்னு சொல்லல, ரௌத்திரம் பழகுன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அநீதி அதர்மத்தை பார்த்தா தட்டி கேட்கக்கூடிய ஒரு துணிச்சல் ஒரு இது இருக்கோ யாருக்கு இருக்கோ அதுதான் ரௌத்ரம். அதனாலதான் நம்ம அந்தணர் கோபம்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, அந்தணர்னாலே யாரு, நான் எப்பவும் சொல்றதுதான், அம் கூட்டல் தன்மை கூட்டல் அன், குளிர்ந்த தன்மை காருண்யத்தை கொண்டவர்கள். ஆனா அவர்களுக்கே கோபம் வரும். அப்படின்னா நீங்க அப்ப ரிஷியும் கிடையாது முனிவரும் கிடையாது, இந்த புடி சாபம்னு சொல்ற அளவுக்கு உனக்கு கோபம் வந்ததுன்னா நீ எப்படி ரிஷியா இருக்க முடியும், நீ எப்படி முனிவனா இருக்கணும்னு கேட்க கூடாது. ஏன்னா அவர்களுக்கு வரக்கூடிய கோபம் சாதாரண கோபம் கிடையாது. அவர்களுக்கு வந்து அநீதியை, ஒரு அதர்மத்தை பார்த்தாலோ அல்லது தர்மத்துக்கு பிரச்சனை வந்தாலோ அவங்களுக்கு எழக்கூடிய கோபம் தான். அதனாலதான் அது அந்தணர் கோபம். அது வந்த க்ஷணத்திலேயே மறைஞ்சிரும். அதனாலதான் குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணையமேயும் காத்தல் அரிது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஏயும் கணம், அது க்ஷண நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சிரும். அதனாலதான் அந்தணர் கோபம். எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன், இதெல்லாம் எல்லாமே சினத்தின் வெளிப்பாடுதான். வேற வேற எல்லா வார்த்தையும் இப்போ இது சொல்லெல்லாம் பொருள் குறித்தனவே அப்படிங்கிறதுனால எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே அப்படின்னு தொல்காப்பிய நூற்பா இருக்கிறதுனால எல்லாமே ஒரே மாதிரி தான் கோவம் தான். ஆனா எல்லாத்துக்கும் சின்ன சின்ன வேறுபாடு இருக்கு. இப்ப நிகண்டுல இந்த சொல்லுக்கு இந்த சொல்லு எதிர்ப்பு, இதுவும் இதுவும் ஒண்ணுதான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அந்த மாதிரி இது எல்லாமே கோபத்துக்கான சொற்கள் தான். இதை தவிர சீற்றம் அப்படின்றதுதான் இப்ப நம்ம கம்பராமாயணத்துல பயன்படுத்துற சொல். கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, சீற்றம் அப்படின்னாலே அது வந்து ரேஜுக்கு இங்கிலீஷ்ல எதிர்ப்பு, அதுக்கு நேர்பதம் சொல்லணும் அப்படின்னா ரேஜுன்னு அர்த்தம். அதாவது பரவக்கூடிய வேகத்தையும் சேர்த்து குறிக்கும் அது கோபத்துல. இப்போ காட்டு தீவி மாதிரி பரவுது அப்படின்னு இட்ஸ் ஏதாவது ஒரு ஃபேஷன்ல ஏதாவது ஒரு ட்ரெண்டியா ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னா it's the rage these days அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்படின்னா என்ன, காட்டு தீ மாதிரி பரவி எல்லாருமே அந்த அதைத்தான் பின்பற்றுறாங்க அப்படின்னு அர்த்தம். அது வந்து பரவக்கூடிய தன்மை கொண்டது. அதனாலதான் இங்க வந்து கோபம், சினம், ரௌத்ரம் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தாம கம்பர் என்ன சொல்றாரு, சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டு அப்படின்னு சொல்றாரு. இப்ப பாம்பு சீருது, படம் எடுக்குது, சீருது அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு அதனுடைய வந்து டபக்குன்னு கொத்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு வேகமா வந்துட்டு திருப்பி உள்ளே அதோட நாக்கு வந்து வந்து போகக்கூடிய வேகம் எப்படிப்பட்டதாக இருக்கு. அதனாலதான் பாம்புக்கும் சீற்றம்னு சொல்றோம், பாம்பு கொத்துறதையும். இப்ப சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டுன்னு இந்த இடத்துல கம்பர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அவருக்கு கோபம் எதனால வந்தது, அவர் இது மூன்று, அவருக்கு என்ன இந்த யாகத்தை நிறுத்த முடியாதா என்ன, அப்படிலாம் இல்ல. அவரே வந்து தாடகையையும் வதம் பண்ணக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றவர் தான். ஆனா அவருடைய நோக்கம் யாகம் நடத்தணுங்கிறது மட்டும் இல்ல, ராமருக்கு மந்திர யந்திர தந்திரங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து சீதையை அயோத்தி இது மிதிலைக்கு கூட்டிட்டு போய் அங்க கல்யாணம் நடத்தி வச்சு இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இதுல போய் நீ வந்து குறுக்க பூந்து நான் வரேங்கிறியே அப்படின்னு சொல்லிதான் அவருக்கு கோபம். அது அந்த கோபமும் சன நேரத்துல வந்துட்டு மறைஞ்சது, மறையக்கூடியது. அது வர்றது ரொம்ப வேகமா வருது, மறைவதும் அதே அளவு வேகத்தோட மறைஞ்சிருதுங்கிறத தெரியப்படுத்தணும்னு தான் சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டுன்னு சொல்றாரு. அதனாலதான் சீற்றம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. எடுத்த சீற்றம் விட்டு அப்படின்னா எடுத்த அப்படின்னா மேலெழுந்த அப்படின்ற பொருள். அதே மாதிரி மேலடுத்த வேள்வி போய் முடித்தும் நாம் அப்படின்னு சொல்றாருல, அதுல மேல் அடுத்த அப்படின்னா தொடங்கிய, இனிமேல் நான் சென்று தொடங்கிய வேள்வி. ஏன்னா நடுவுல வேள்வியை தொடங்கி அதுக்கப்புறம் இடையூறு, இவங்க தாடகை இது மாரீசன் இவங்கெல்லாம் இடையூறு பண்றாங்க. அதனால அது ஏற்கனவே தொடங்கிட்டாரு, அது நடுவுல நின்னு போயிடுச்சு அப்படிங்கறதுனால மீண்டும் சென்று தொடங்குகிறேன் அப்படிங்கறதுனால அடுத்து வேள்வி போய் முடித்தும் நாம் அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி நவைக்கண் நீங்கினான் நடத்தல் மேயினான் அப்படின்னு வர்ற இடத்துல நவை அப்படின்னா குற்றம்னு அர்த்தம். இதுவும் நம்ம கம்பராமாயணத்துல ஏற்கனவே பார்த்திருக்கோம். 290வது பாடல்ல படை ஒழிந்திடுக தம் பதிகளே இனி விடைபெறுக முடிவேந்தர் வேதியர் நடையுறு நியமமும் நவையின்று ஆகுக புடைகெழு விழாவோடு பொலிக எங்கனும் அப்படிங்கிற பாட்டுல ராம இது நால்வர் புறக்கிறதுக்கு இவங்க வந்து சந்தோஷத்துல இவர் என்ன சொல்லுவாரு, அந்த செய்தி கேட்ட உடனே தசரதன் என்ன சொல்லுவாரு, படை ஒழிந்திடுக தம் பதிகளே இனி விடை பெறுக, என் கூட சண்டை போட்ட வேற்று அரசர்கள் யார் யாரெல்லாம் இதுல சிறையில இருக்காங்களோ அவங்களெல்லாம் விடுவீங்க அப்படின்னு சொல்ற பாடல்ல வேதியர் நடையுறு நியமமும் நவையின்று ஆகுக அப்படின்னு நம்ம பார்த்தோம்ல. அதாவது யாகங்கள் யஜ்யங்கள் நடத்தக்கூடிய வேதத்தில் தலை சிறந்த வேதியர்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒழுக்கங்கள் அந்த யாக யஜ்யங்கள் நியமம்லாம் நவையின்று ஆகுக, குற்றமில்லாமல் நடைபெறட்டும் அப்படின்னு சொன்னார்ல. அந்த இடத்துல நவைனா குற்றம். அதே மாதிரிதான் இங்கேயும் நவை கண் நீங்கினான் அப்படின்னா குற்றம் நீங்கிய முனிவனாகிய விஸ்வாமித்திரன் அப்படின்னு. விஸ்வாமித்திரர்கிட்ட ஒரு குற்றம் கூட நம்ம சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான பரிசுத்த ஒரு மனிதன் அப்படிங்கிறதுனால நவைக்கண் நீங்கினான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி நடத்தல் மேயினான் அப்படின்னா நம்ம ஏதோ அவன் எங்க போயிருக்கான் புள்ள அப்படின்னு கேட்டா அவன் ஊர் மேய போயிருக்கான் அப்படின்னு நம்ம மட்டமா சொல்லுவாங்கல்ல, ஆடு மாடு மேயற மாதிரி அங்க எங்க சுத்தின்னு இருப்பான்னு. அந்த மாதிரி இங்க நவைக்கண் இது நடத்தல் மேயினான்னா அவர் கிளம்பிட்டாரு ஊர் ஊரா சுத்துறதுக்கு விஸ்வாமித்திரர், அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. இந்த இடத்துல மேயினான் அப்படிங்கிறது மேவினான் அப்படிங்கிறது தான் தெரிஞ்சு மேயினான்னு வந்திருக்கு. அதனால மேய்தல், ஆடு மாடு புல்லு மேயற மாதிரி மேய்தல் அந்த பொருள் கிடையாது, மேவுதல் அப்படிங்கிற பொருள். மேவுதல் அப்படின்னாலே நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல இப்போ அடைதல், விரும்புதல், நேசித்தல், உண்ணுதல், ஓதுதல், வேய்தல், அமர்தல், பொருந்துதல், இந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல அடைதல் அப்படிங்கிற பொருள் தான். அதனால நடத்தல் மேயினான் நவைக்கண் நீங்கினான் அப்படின்னா அவர் நடக்க, அதாவது குற்றம் நீங்கிய முனிவன் நடக்க தொடங்கினான், அவன் எங்க யாகம் பண்ணணுமோ அந்த இடத்தை நோக்கி அவர் கிளம்பினாரு அப்படின்னு பொருள். மேலடுத்த வேள்வி போய் முடித்தும் நாம் அப்படின்னு சொல்றாரு. முடித்தும் அப்படின்னாலே நாங்க போய் முடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். முடிக்கிறேன் அப்படின்னு ஒருமையில சொல்லல, அது முடித்தும் அப்படின்னா தன்மை பன்மை வினைமுற்று அப்படின்னா என்னால மட்டும் இதை முடிக்க முடியாது, இந்த வேள்வியை ராமலட்சுமணர்களின் துணை கொண்டு நான் இதை முடிக்கணும் அப்படிங்கிறதுனால முடித்தும் நாம் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கொடுத்த மைந்தரை கொண்டு சிந்தை முந்து எடுத்த சீற்றம் விட்டு இனிது வாழ்த்தி மேலெடுத்த வேள்வி போய் முடித்தும் நாம் எனா நடத்தல் மேயினான் நவை கண் நீங்கினான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.